Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய மூத்த அரசியல்வாதி, எழுத்தாளர், சிந்தனையாளர் ஐயா பழக்கருப்பையா அவர்கள். சார் வணக்கம். சார், கரூர் கொடுந்துயரம் சம்பவம் வந்து நடந்து முடிந்து இப்போ பத்து நாள் ஆகுது. இதுவரைக்கும் விஜய் அவர்கள் பேசலை. இன்னைக்கு அந்த வீடியோ காலில் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களில் பேசினதாக தகவல் செய்திகள்லாம் வந்துட்டுருக்கு. எப்படி இதை பார்க்குறீங்க சார்?
இல்லை, வே வழியில் ஒரு நடிகர் என்கின்ற காரணத்தினால் நினைத்தவுடன் போவதோ யாரையும் சந்திப்பதோ அவருக்கு இயலக்கூடிய ஒன்றில்லை. நான் வீடியோ காலில் பேசியிருக்கிறார், ஆனால் ஒன்றில்லை. அன்றைக்கே அவர் அங்கே இருந்திருந்தால் இந்த முனைப்பெல்லாம் ஏற்ப அவரே இருந்து கொஞ்சம் சரி செய்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு உடனே புறப்பட்டுருக்கலாம். அதில் ஒன்றும் இல்லை. அதை அதை ஏன் நாற்பத்தி ஓரு பேர் இறப்பு என்பது கொடுமையானது. ஒருவருடைய இறப்பே பெரியது, நாற்பத்தி ஓரு பேர். அதோடு அந்த கூட்டம் கூட்டுகின்ற முனைப்பு நடிகர்களுக்கு இயல்பாக இருக்கும். அந்த பிம்பம் கட்டுகின்ற முயற்சி, அவர்களுடைய பலம் அரசியல் கருத்துக்களில் இல்லை, அவர்களுடைய பலம் கூட்டம் கூடுவதில் தான் இருக்கிறது.
இல்லை, பழைய நான் இப்போ திரு எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்களாக இருந்தாலும் இந்த மாதிரியான சிந்தனையில தான்.
ஆகவே எம்ஜிஆர் அரசியலோடு சேர்ந்தே வளர்ந்தார். அதனாலே பதினைந்து இருபது ஆண்டு கால அரசியல் தெரியும், கட்சிக்காரர்களை தெரியும்.
ம் ம்
என்ன அவருக்கு அவர் காலத்தில் திராவிட இயக்கம் என்பது ஒரு முனைப்பான இயக்கமாக இருந்தது கருத்து ரீதியாக. என்னுடைய கருத்து, பெரியார் என்பவர் கடவுள் மறுப்பாளராக இருந்தார், சாதி மறுப்பாளராக இருந்தார் என்பதெல்லாம் இல்லை. சாதி என்பது மறுபடியும் திரும்ப அவன் தகப்பன் ஜாதியில் சேர்ந்து கொள்ளலாம், தாய் ஜா ஜாதியெல்லாம் அந்த கருத்துக்களெல்லாம் போய்விட்டன. திராவிட இயக்கங்களே அந்த சாதி மறுப்பாளர்கள் முழுவதும் ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு சாதியில் போய் சேர்ந்து கொள்ளலாம் என்கின்ற நிலை இருக்கின்ற வரையிலும் சாதியெல்லாம் ஒழியாது. சாதி மறுப்பு என்பது முற்றிலும் மறுப்பாகவே இருக்க வேண்டும்.
ஆனால்
பிறகு சலுகைகளுக்காக மற்றவற்றுக்காக இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் இருக்கிறது மீண்டும் ஊண்டிவிடும். அவன் இருப்பதிலே தாழ்த்தப்பட்ட பெண்ணை மணந்து கொண்டால் சலுகை கூட கிடைக்கும் என்றால் அவன் அந்த தாயை வெளிப்படுத்துவான். ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
புரியுது.
பெரியார் இதையெல்லாம் செய்தார் என்பதை விட அவர் கடவுளை மறுத்தார், கடவுளெல்லாம் ஒழிக்க முடியாது. மனிதனுக்கான ஒரு பலவீனத்தின் மீது கட்டப்பட்டது தான் கடவுளுடைய தேவை. அந்த மனக்கவலைக்கு மனம் சிதறுகின்ற போது ஒரு பிடித்து கொள்வதற்கு ஆறுதலுக்கு அதற்காக ஏற்பட்டதுதான் கடவுள். கடவுளை கண்டறிந்து நான் பார்த்தேன் என்று சொல்லி அதை நம்ப வைத்தவன் உலகத்தில் ஒருத்தன் கிடையாது. இமானுவேல் காண்ட் சொல்வது போல ஓ மனித குல ஒழுக்கத்திற்கு அந்த தேவை இருக்கிறது, கடவுள் தேவை இருக்கிறது. கடவுளை காட்டித்தான் மனித குலத்தை ஒழுங்குபடுத்த முடியும்.
ஆனால் கடவுளை காட்டி தானே இங்கே அநியாயம் எல்லாம் நடக்குது.
நான் எல்லாம் அது சரியான சரியான கடவுள் க கடவுள் நம்பிக்கையிலும் புரட்சி இருக்கிறது.
கோயிலை இடிக்கிறதுலேருந்து
அதாவது இறைவன் தண்டிப்பான், அங்கே ஒரு கண்காணிப்பாளன் இருக்கிறான், அவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான், நாம் பிழை செய்தால் தண்டிப்பான் என்கின்ற எண்ணம் போய் ஆடு வெட்டினால் போதும், மாடு வெட்டினால் போதும், காவடி எடுத்தால் போதும், தீ மிதித்தால் போதும் என்கின்ற எண்ணங்கள் ஊட்டப்பட்ட பிறகு மனிதன் நாம் செய்த வினைகளுக்கு ஏற்றவாறு தண்டிக்கப்படுவோம் என்கின்ற எண்ணம் போய்விடுகிறது. பெருவாரியான மக்களுக்கு அது போய்விடுகிற காரணத்தினால் நாத்திக நாடும் ஒன்று தான், ஆத்திக நாடும் ஒன்று தான் என்பது என்பது போல் ஆகிவிடுகிறது. இல்லாவிட்டால் நியாயமாக கடவுள் தேவையே ஏன் என்றால் ஒரு கண்காணிப்பாளன் இருக்கிறான், தோட்டத்தில் திருடப்போனால் கண்காணிப்பாளனிடம் மாட்டிக்கொள்வோம். நீதிமன்றங்களுக்கு தப்பிக்கலாம், காவல்துறைக்கு தப்பிக்கலாம், அரசுகளிடம் தப்பிக்கலாம். ஆனால் வந்து இறைவன் எல்லாவற்றையும் பார்ப்பான், எல்லாவற்றையும் அறிவான், நாம் செய்த வினைகளுக்குரிய பலன்களை அவன் தந்தே தீருவான். ஆகவே அதுதான் திருமூலர் சொல்வதற்கெல்லாம் அடிப்படை. கண்காணி இல்லென்று கள்ளம் பல புரிவார், கண்காணி இல்லா இடமில்லை. காணுங்கால் கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவொழிந்தாரே என்கிறார். எவன் கண்காணி ஒருவன் இருப்பான் என்று தெளிவாக அறிந்தவனோ அவன் களவை ஒழித்து விடுவான். இல்லாவிட்டால் கண்காணியால் தண்டிக்கப்படுவோம் என்கிற அச்சத்திற்கு ஆளாவான். அந்த கண்காணி என்பவன் அந்த கண்காணியினுடைய இடத்தில் இல்லையே, நம்ம அவனை சரி செய்து கொள்ளலாம் என்கின்ற, நம்ம போலீஸ்காரனுக்கு பத்து ரூபாய் கொடுத்தால் சரியாக போய்விடும் என்பது போல நடந்தால் காவடி எடுத்தால் இதெல்லாம் சரியாக போய்விடும் என்கின்ற நம்பிக்கை கடவுள் கொள்கை கடவுள் கொள்கை மறுப்பாளனுடைய கொள்கையை விட மோசமான கொள்கை அது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பெரியார் செய்த மிகப்பெரிய செயல் என்பது நம்ம இன ரீதியாக நிலைநிறுத்தியதுதான். அது கால்டுவெல்லால் ஏற்பட்ட நன்மை. பெரியார் கண்டறிந்த ஒன்றில்லை. பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து அவர்களுக்குமே இதெல்லாம் தெரியவில்லை. தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று தான் வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு நீதி கட்சி என்று தான் வைத்திருந்தார்கள். பெரியார் வைத்திருந்தது சுயமரியாதை இயக்கம் என்று தான் வைத்திருந்தார். திராவிடர் கழகமாக ஆகின்ற போதுதான் இன வழியாக நாம் நிலைநிறுத்தப்படுகிறோம். நாம் திராவிடர்கள், தமிழர்கள், மொழி வழி இனத்தால், மொழி வழியால் நாம் தமிழர்கள், இன வழியால் நாம் திராவிடர்கள் என்பதை திராவிடர் கழகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலோ நாற்பத்தி நாலிலோ தொடங்குகிறார். அப்படி தொடங்குகின்ற போதுதான் கால்டுவெல்லுடைய கருத்து ஊன்றப்படுகிறது. கால்டுவெல் தான் இதை கண்டறிந்து சொன்னார். இல்லாவிட்டால் நமக்கு ஒன்றுமே தெரியாது. சர்வ முட்டாளாக தமிழ்நாடு போ முட்டாள்தனமாக போயிருக்கும்.
அவர் அவருடைய ஆய்வுகள் தான் கண்ணை திறந்தது.
அவருடைய ஆய்வுகள் தான் மிகப்பெரிய ஆய்வுகள். அதனாலே சிந்து சமவெளி நாகரிகம் கண்டறியப்பட்டதும் கால்டுவெல் இதை கண்டறிந்து சொன்னதும், இதை பெரியார் இயக்கமாக பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து திராவிடர் கழகமாக திராவிட முன்னேற்ற கழகமாக ஆக்கிய போது நாம் இந்திய இனங்களிடமிருந்து வேறுபட்டவர்கள் என்கின்ற கருத்து நமக்கு உருவாக்கப்பட்டது. இதை வாங்கிக்கொள்ள காமராஜரால் ராஜாஜியால் முடியவில்லை. அவர்கள் இந்த தேசியத்தோடு வளர்ந்தவர்கள் என்கின்ற காரணத்தினால் அது புரியவில்லை.
அவங்க தேசியத்தோடு ஒன்றிச்சிருந்ததுனால
அதனுடைய விலை கொடுக்கப்பட்டது அறுபத்தி ஏழு. அதனாலே அந்த கட்சி ஒரு புதிய கம்யூனிஸ்ட் கட்சியை வீழ்த்தி, கம்யூனிஸ்ட் கட்சி ஓங்கி நின்ற காலம் உலகம் முழுவதும். கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரஷ்யாவிலே ஆட்சி, சீனாவிலே ஆட்சி என்றிருந்த காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை வீழ்த்தி, காங்கிரஸை வீழ்த்தி, இவ்வளவு பேரையும் வீழ்த்தி திராவிடர் கழகம் வர முடிந்ததற்கு மிகப்பெரிய காரணம் மொழியை வைத்து வந்தார்கள். மொழி மொழியை வைத்து இனத்தை உருவாக்கினார்கள். இனம் இனம் இனத்திற்கெல்லாம் மொழியை மொழி உணர்வை ஊட்டினார்கள். மொழி அடிப்படை, மொழியை வைத்து நமக்கு அடையாளம், இனம் என்பது அடையாளம். இதை செய்தார் பெரியார் என்பதுதான் தமிழ்நாட்டில் அவர் செய்த அளப்பெரும் பெரிய செயலை தவிர மற்றவை அல்ல என்பது என்னுடைய கருத்து. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது நம்ம ஏதோ
இப்போ விஜய் அவர்கள் வந்து இப்போ பார்த்துருக்கிறாரு.
இப்போ இவர்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கெல்லாம் இவ்வளவு ஆழ நீளமான கருத்துக்கள் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிப்பதற்கு இருந்தது, சோசியலிஸ்ட் கட்சி ஆரம்பிப்பதற்கு இருந்தது. கொஞ்சம் மிதமான ஜனநாயகத்தோடு கலந்த கம்யூனிசம் சோசியலிசமானது, ஜனநாயகத்தோடு கலந்த அல்லது ப்ராலிட்டேரியன் டிக்டேட்டர்ஷிப் என்று பாட்டாளி வர்க்கத்தின் சர்வாதிகாரம் என்பது ருஷ்ய கம்யூனிசம் சோசியலிசம், சீன கம்யூனிசம் சோசியலிசமானது. எல்லாரும் கொள்கை ரீதியாக நின்றார்கள். காங்கிரஸ், நாட்டு விடுதலை, அப்புறம் கைத்தொழில் பெருக்கம், இப்படி பலவற்றுக்கு காங்கிரஸ் ஒரு போக்கு, கம்யூனிஸ்ட் ஒரு போக்கு, சோசியலிஸ்ட் கட்சிகள் ஒரு போக்கு, தம் திமுக ஒரு போக்கு, தமிழரசு கழகம் ஒரு போக்கு. மா ஒரு பிரிண்டர், ஒரு மிஷினில் அச்சு கோர்க்கிற மிஷினில் வேலை செய்த ஒருவர் தலைவராக வந்திருக்கிறார்.
எல்லாமே கொள்கையினுடைய அடிப்படையில் கட்டப்பட்டது தானே
அவருக்கு பணம் தேவைப்படவில்லை. அவ்வளவு சிறந்த காலம் அது. ஒரு அச்சு கோர்க்கிற தொழிலாளி தான் நம்முடைய மபொசி, பெரிய சிந்தனையாளர். அவர் வந்து புதிய கட்சி வைத்து பெரிய அளவுக்கு திமுகவுக்கு மாற்றாக இருந்தார் அவர். ஆகவே இப்பொழுது இவர்கள் பேசுகிற சுயாட்சியெல்லாம் மா மாப்போசியிடமிருந்து பெற்றுக்கொண்டது தான். ஆக இப்போ எவ்வளோ அது ஒரு ஐடியாலஜிக்கல் ஏஜ். இப்பொழுது விஜய் மாதிரி ஒருவர் வந்து அன்றைக்கு எம்ஜிஆர் கட்சி கட்ட வேண்டுமென்றாலும் திராவிட இயக்கத்தில், திராவிட இயக்க உணர்வில், மொழி உணர்வில், அதில் இந்தி எதிர்ப்பில் இப்படி வளர்ந்து தான் அவர் கட்சி கட்ட முடியுது.
அந்த சிந்தனையோட.
விஜய்க்கு விஜயாக இருப்பதே கட்சி கட்டுவதற்கு போதுமானதாக இருக்கிறது.
இல்லை, அந்த பிரம்மாண்டத்தை தானே இப்போ அவர் விரும்புகிறாரா?
நான் அந்த பிரம்மாண்டம் தான் அவருக்கு விரும்புகிறாரு.
ஒரு சினிமா.
அது காரணம் பெரிய கருத்தியல் ரீதியாக ஐடியாலஜிக்கல் ஆட்டிடியூடு எதுவும் அவர்கிட்ட கிடையாது. அவர் நம்ம நமக்கு பின்னால் பெருங்கூட்டம் இருக்கிறது, அந்த திரள், அந்த பெரும் திரளை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று கருதி தான் அவர் அரசியலுக்கு வந்தவரே தவிர அவர் எந்த கருத்து கொள்ள வேண்டும் என்று பின்னால் யாரை எதிர்க்க வேண்டும் என்று அவருக்கு ஊட்டப்படுகிறது. பிஜேபி எதிர், திமுகவை எதிர், திமுக அகற்றப்பட வேண்டும், பிஜேபி அகற்றப்பட வேண்டிய கட்சி, ரெண்டும் இது ஃபேசிசம் ஊழல் என்ற அடிப்படையில் ரெண்டையும் எதிர்ப்பதற்கு தெரிந்து வைத்திருக்கிறார். அவர் வைத்திருக்கிற கட் அவுட்டுகளெல்லாம் பாருங்கள், ஜாதி வாரியாக இருக்கும். எல்லா ஜாதிக்கும் ஒரு பெரிய தலைவரை உருவாக்கி வைத்திருப்பார். அஞ்சலை அம்மாளாக இருக்கார்.
ஆமாம்,
அவர்களெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தான் குறைவென்று என்னுடைய கருத்தில். அம்பேத்கரை அவருடைய அறிவுக்காக என்பதை விட தாழ்த்தப்பட்ட மக்களின் வாக்குகளுக்காக என்கின்ற போக்குத்தான் அரசியல் இருக்கிறது. எல்லாரும் அதை செய்வார்கள்.
இல்லை, மற்ற கட்சிகள் வந்து அந்த சிந்தனைகளையாவது கொண்டு போகுதே. இப்போ திருமாவளவனை பொறுத்தளவில்
ஆமாம், இவர் செய்கிறார். இவருக்கு ஒன்றும் பெரிய கருத்து ரீதியாக ஒன்றும் இல்லை. ஒரு பெருங்கூட்டத்தை, அதாவது தன்னை வர வேண்டும் என்று நினைக்கிறவர்களும் தன்னை வியக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களும் எதனுடைய அடிப்படையில் என்றால் அது பெரும் திரளான கூட்டத்தை காட்டுவதினால். ஆகவே ஒரு ஊருக்கு போகின்ற போது அவர் அந்த ஊர் நிலைகுலைய வேண்டும் என்று விரும்புகிறார். நிலை குலைகிறது, ஆட்டோக்கள் ஓடவில்லை, கடைத்தெரு அடைபட்டு கிடக்கிறது, பேருந்து ஓடவில்லை. ஏன்? விஜய் வந்திருக்கிறார், இன்றைக்கு வருகிறார். அது சாயந்தரம் வருவதற்கு காலையிலிருந்தே சொல்லிவிட்டார். பிறகு அவ்வளோதான், அன்றைய அன்றைய நாள் அந்த ஊருக்கு இல்லை என்று ஆகிவிடும். ஆகவே அந்த ஊருக்கு பிரமிப்பூட்டி அதை திகைக்க வைத்து அதன் மூலமாக தன்னுடைய வலிமையை வெளிப்படுத்துவது என்பது அவருடைய போக்கா போக்காக இருப்பதினால் ஒரு இடத்துல திருச்சியிலே நடந்திருக்கலாம்.
ஏற்கனவே
மரக்கடை மரக்கடையில் கூட்டம் வைத்த போதே இது நடக்கும் என்று நான் நினைத்தேன். ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊர்வலமாக ஒரு இடத்திற்கு போவது, அதன் மூலம் ரெண்டு மணிக்கு வருகிறேன் என்பவர் எட்டு மணிக்கு வருவது, இத்தகைய போக்குகளினால் கூட்டம் பெருசாக சேர்ந்து நெரிசல் ஏற்படுகின்ற போது எதிர்பாராத விதமாக இது கரூரில் நிகழ்ந்து விட்டது. ஆகவே இப்பொழுதும் சொல்லுகிறேன், அவருக்கு அவர் பொட்டலுக்கு தான் போய் கூட்டம் நடத்த வேண்டும். மற்ற கட்சிகளெல்லாம் சந்து பொந்துகளிலே நடத்தலாம். ஆள் எங்கே வருகிறது? இவர்கள் அதை காரணம் காட்டி எல்லாரும் ஊருக்கு வெளியே போய் தான் நடத்த வேண்டும் என்கின்ற அமைப்பை உண்டாக்குவார்களானால் இவர்கள் தான் பணம் கொடுத்து ஆளுகளை திரட்டி வர முடியுமே தவிர ஆளுங்கட்சிக்காரர்கள் மற்றவர்கள் யாரும் பேச்சுரிமையே அடிபட்டு போய்விடும்.
எல்லா கட்சிகளுக்கும் வர முடியாது.
ஆகவே அது அடிப்படையாக கூடாது.
புரியுது. இல்லை, வழக்கமாக தெருமுனை கூட்டங்கள்லாம் கூடுவாங்க, அதுக்கும் சிக்கல் வருமோ?
நியாயமாக தெருமுனை கூட்டங்களால் நடத்தப்பட வேண்டும். அங்கங்கே உள்ளவர்களை திரட்டி நாம், இது விஜய்க்கு பொருந்தாது. ஆகவே விஜய் மாதிரி பெருங்கூட்டத்தை கூட்டுகின்றவர்கள் மட்டும்தான். இப்பொழுது நாம இருந்தால் நேரடியாக போயிருப்போம். ஒரு ஆன்லைனில் சந்தித்து பேசுகிறார் என்றால் போனால் மறுபடியும் மக்கள் திரள் அது இது என்கின்ற ப பிரச்சனைகள் அவர்களுக்கு.
இல்லை, இந்த வேலையை நேரமே செய்திருக்கலாமே.
ம் அது சரி, கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து இப்படி தான் தெரிந்து கொள்வார்கள் அவர்கள்.
ஒரு பத்து நாள் தாமதிக்க வேண்டிய காரணம் என்ன?
அவர்களுக்கு பழக்கம் இல்லை, அரசியல் பழக்கமில்லை. வைத்திருக்கின்றவர்கள் அந்த ஜான் ஆரோக்கியமெல்லாம் ரொம்ப மட்டமான ஆள். பாமகவை கவிழ்த்து விட்டு வந்தாள். பாமகவை மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று சொல்லி அவர் ஐந்து சதவீத ஓட்டு வாங்குகிறேன் முதலமைச்சராக்குகிறேன் என்று இவர் பெற்ற பணம் தான் மிச்சம். இப்பொழுது மறுபடியும் அதே ஆளைத்தான் இவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே எடுபடாத ஒரு மனிதனை கொண்டு வந்து வைத்து கொண்டால் அந்த மாதிரி தான் யோசனைகள் சொல்லுவார். அதான் ஆக இவர் சொன்னார், உங்களோட கூட்டணி சேர வேண்டுமென்றால் ஆட்சியில் பங்கு தருகிறேன் என்று சொல்லுங்கள், ஆவா என்று ஓடி வந்து விடுவார் என்றார். சொன்னார், ஒருவனும் வரவில்லையே. திருநெல்வேலி அல்வா தருகிறேன் என்றாலும் வரவில்லையே.
அவன் என்ன நினைக்கிறான், இவன் கரையேறுவானா முழுகுவானா என்று தெரியாதே, இவனோடு சேர்ந்து நாம் முழுகிவிட்டால் என்ன செய்வது என்று இருக்கிற இடத்துல பத்திரமாக இருக்கிறான். நாங்கள் என்றைக்கு அமைச்சர்களாவது என்று கேட்டுக்கொண்டிருந்த திருமாவளவனே அமைச்சராகலாம் இங்கே வா என்று சொன்னபோது போகவில்லையே. எம்எல்ஏ ஆவதும் கெட்டு போய்விடக்கூடாது, மூழ்கி விடக்கூடாது என்று நினைக்கிறார்களே. ஆகவே இந்த அரசியல் இப்படித்தான் போகும்.
ஆனால் இப்போ வந்து பிஜேபியும் சரி அதிமுகவும் சரி விஜய்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்களே.
பிஜேபிக்கு நாதி இல்லை, அதனால் மேலே விழுந்து அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களே தொலைபேசியில் அழைத்து ஒரு முதல ஹோம் மினிஸ்டரை, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சரை நாம் விரும்பினாலெல்லாம் பேச முடியாது, அவரே கூப்பிடுகிறார். அவர் கூப்பிடுகிறார் என்று கூட ராகுலும் கூப்பிடுகிறார். அதெல்லாம் ரெண்டு பேருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. பி ராகுல் பேசியதனுடைய நோக்கம் விஜயோடு போய்விடுவோம் என்பது போல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி இடங்களை கூட பெறுவது.
ம் ம்
திமுக விட்டு வரமாட்டார்கள். ஏனென்றால் பாராளுமன்றத்தில் திமுகவுடைய நாற்பது இடங்கள் தேவைப்படுகிறது ராகுலுக்கு, கத்துவதற்கு, மற்ற கருத்துக்களை முன்வைப்பதற்கு, கூட்டத்திற்கு. தன்னுடைய கட்சி போலத்தான் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள், காங்கிரஸ் போலத்தான் இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு ஒன்றும் தேசிய அரசியல் ஒன்றும் தெரியாது திமுகவுக்கு. ஆகவே ராகுல் தன் பயன்படுத்தி கொள்வதற்கு ஒரு நாற்பது ஆட்கள் வேண்டும் என்பதுதான் முக்கியமே தவிர இப்பொழுது இந்த தேர்தலில் இருபத்தைந்தாக இருந்தால் என்ன, நாற்பதாக இருந்தால் என்ன என்று
ஆனால் அவங்க ஒரு நட்போடு இருக்காங்களே, முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சரி ராகுல் காந்தி அவர்களும் சரி.
நட்பு என்ன,
இல்லை, அவரை முதல் முதலாக இந்தியாவினுடைய பிரதமர் வேட்பாளராக சொன்னது இவர் தானே, ஸ்டாலின் அவர்.
இதெல்லாம் முதல்ல சொன்னால் இது ரொம்ப அதிசயமானது. இது என்ன, இது முதல் சொன்னாலும் ரெண்டாவது சொன்னாலும் அப்புறம் காங்கிரஸ் காங்கிரஸில் என்ன யாரை இவரை கார்கே தலைமை அமைச்சராக கொண்டு வர சொல்வார்கள்.
இல்லை இல்லை, முன்மொழிகிறது யாருமே.
அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் தான் முதலில் சொன்னேன், நீ தான் முதல். ரொம்ப தமிழ்நாட்டுக்கு வாய்த்த முதலமைச்சர்கள்லேயே மட்டமான முதலமைச்சர் ஸ்டாலின் தான். ராஜாஜி இருந்த இடம், காமராஜ் இருந்த இடம், ஓபி ராமசாமி ரெட்டியார் இருந்த இடம், குமாரசாமி ராஜா இருந்த இடம், இவ்வளவு பெரிய ஆட்கள் இருந்து அண்ணா இருந்து அண்ணா இருந்து அதுக்கு பிறகு கலைஞர் தப்பான தலைமை என்றாலும் கூட தகுதியான பல தகுதிகள் அவருக்கு இருந்தன அரசியல்வாதியாக.
ஆனால் இந்தியாவில் ஆ
ஏன்னா அவரே முண்டியடித்து வந்தவர். இவருக்கு ஒன்றுமே இல்லை, எழுதி கொடுப்பவர்கள் வைத்து பேசுவதுதானே தவிர வேறு என்ன
ஆனால் ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் அவரை தவிர மாற்று தலைவர்கள் யார் இருக்காங்க ஆட்சியில் இருக்கிறதுக்கு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ்வளோ கூட்டணிகள் இருக்கிற காரணத்தினால் தெரிகிறதே தவிர.
இப்போ ஏடிஎம்கேயும் சரி வேற பிஜேபியும் சரி.
அதாவது ஸ்டாலின் பாராளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதற்கு மிகப்பெரிய காரணம் இந்த சிறுபான்மை மோடி எதிர்ப்பிலே சிறுபான்மை மக்கள் பன்னிரெண்டு சதவீதம் திமுக பக்கம் ஒதுங்கிவிட்டார்கள். அப்புறம் அவருக்கு தேவை ஒரு இருபத்தெட்டு சதவீத வாக்குகள் தான். இவரிடம் இருக்கிற வாக்குகள், கூட்டணியிடம் இருக்கிற வாக்குகள் போதுமானது.
ஆகவே அது இதெல்லாம் ரொம்ப எளிமையாக இவர் ஆட்சிக்கு வருவதற்கு துணையாக இருந்தன. பன்னிரெண்டு சதவீத வாக்கு டோக்காக ஒரு ஆள் மாறி போட மாட்டான். ஏன்னா அவனுக்கு நோக்கம் மோடி எதிர்ப்பு. இவர் மோடியை எதிர்ப்பதில் தான் நம்முடைய பதவி தங்கி இருக்கிறது என்று தெரிகிற காரணத்தினால் அந்த எதிர்ப்பை ஒழுங்காக செய்து கொண்டிருப்பான்.
தமிழ்நாட்டில் அப்படி ஒரு மனப்பான்மை பொதுவாக இருக்கு, பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கு.
ம் இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இந்த நம்முடைய மொழி வழி இன அடிப்படையிலான கொள்கைகள் எல்லாம் இந்துத்துவா என்கின்ற போக்கை எதிர்க்கின்ற கருத்துடையவை தான். நான் ஒன்று சொல்லுகிறேன், இவர்களுக்கெல்லாம் அது அதுக்கெல்லாம் மன ஊக்கமும் வேணும், அறிவு தெளிவும் வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை என்று வைத்துக்கொண்டு நீ என்ன இந்துத்துவா எதிர்க்கிறாய்?
இல்லை, அதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு வேணும்ல அதை நடத்துறதுக்கு.
இந் இந்த வரேன் நான் சொல்கிறேன், இந்து யார்?
அரசு வந்து வேற அரசாக இருந்தாலும்
இந்து இல்லை இல்லை நான் சொல்கிறேன், இந்து இந்து என்று ஒருவனும் கிடையாது. நாம் சைவ சமயம் வைணவ சமயம் அப்படித்தான் வாழ்ந்திருக்கணுமே தவிர சென்ற நூற்றாண்டு வரையில் இந்து என்ற சொல்லே பத்தொன்பதாம் நூற்றாண்டு சொல் தான், அதற்கு முன்பு கிடையாது. அந்த இந்து என்ற சொல்லை வைத்து இந்துத்துவாவை உருவாக்கி கொண்டார்கள். இந்து என்பது வேத மதம், வேத மதம் என்பது பார்ப்பனரின் மதம். பார்ப்பனர்கள் அதாவது எங்களுடைய வேதம்தான் உலகத்தில் உயர்வானது என்கின்ற அந்த பார்ப்பன ஆதிக்க மனநிலையில் பிறந்தது தான் வேத மதம், இந்து மதம் எல்லாமே. அவர்களிடம் ஒரே ஒரு கெட்ட குணம் மட்டும்தான் உண்டு. அவர்கள் நல்ல அறிவாளிகள், தேசிய விடுதலை போராட்டத்தில் பெரும் பங்கு வகித்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பிராமணர்கள் என்ன அவர்களிடம் உள்ள கெட்ட குணம் என்றால் எப்பொழுதும்
யாரு வைத்தாங்க? ஆனா வேற சமூகங்கள் மாதிரி கூட்டமாக அவங்க கலந்துக்கிட்டாங்களா? இது
இல்லை இல்லை அவர்கள் தான் ஆரம்பகால தேசிய இயக்கங்களே. கஸ்தூரி ரங்கனிலிருந்து ராஜாஜி சத்தியமூர்த்தியிலிருந்து சுப்பிரமணிய சிவாவிலிருந்து நிறைய அவர்களுடைய பங்கு, அவர்களுடைய மூன்று சதவீத மக்கள் தொகைக்கு அவர்கள் கலந்து கொண்ட விதம் கூடுதலானது தான்.
ஒரு இயக்கமாக அவங்க பங்கேற்பு இருக்குதா?
அதில் கேட்டோம், அது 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 இல்லை இப்போ மு முக்கிய நோக்கம். இந்து என்பது வேத மதம். இது இந்தியாவில் சென்ற நூற்றாண்டில் உண்டான சொல். வேத மதம் என்பது பார்ப்பன மதம். பார்ப்பன மதம் உயர்வு என்று நீ அதற்குள் ஒரு அங்கம் என்று நீ உன்னை கொண்டால் அவன் உன்மேல் குதிரை ஏறுவான். ஏனென்றால் அவனுடைய போக்குக்கு நீ ஒட்டவே முடியாது. நீ எதுக்கு இந்து சமய அறநிலையத்துறை என்று வைத்திருக்கிறாய்? சைவ வைணவ சமய அறநிலையத்துறை என்று வை, இல்லை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வை. இந்து என்பது வேதத்தை தான் குறிக்கும், இந்து என்பது இந்துத்துவத்தை தான் குறிக்கும். அப்புறம் இந்து எதிர்ப்பு என்ன ஒரு பக்கம் பண்ணி கொள்கிறாய், சனாதன தர்மத்தை என்ன ஒரு பக்கம் எதிர்த்து கொள்கிறாய்? இந்து என்ற சொல்ல எதற்கு? இங்கே நாம் இந்துக்களா? உனக்கு தெரியுமா?
இல்லை சரி,
தமிழர்கள் இந்துக்களா? நான் கேட்கிறேன். பெரியாரே இதை எதிர்க்கவில்லையே. பெரியாரே சும்மா கடவுளை மறுத்தாரே தவிர நீ இந்து இல்லை என்று தமிழனுக்கு சொல்லவில்லையே. நீ சைவன் என்று சொல்லி தொலைத்திருந்தாலாவது தமிழனுக்கு நாகரிகம் உண்டு, மொழி உண்டு, இனம் உண்டு, சங்ககால இலக்கியங்கள் உண்டு, திருக்குறள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் வந்து அவனுக்கு சமயம் கிடையாதா என்று கேட்கிறேன். அவன் சைவ சமயம் வைணவ சமயம் என்பதும் குலதெய்வ வழிபாடும் அவனுடைய வழிமுறைகள். அவர்கள் முற்றிலும் வேறானவர்கள். அப்படிப்பட்ட நிலை இருக்கிற போது பெரியார் வந்து நீ இந்து இல்லை என்று சொல்லியிருந்தாலே, சைவன் என்று சொன்னால் அந்த பகுத்தறிவுக்கு ஏற்றதா என்று கேட்டால், அப்புறம் சைவம் முட்டாள் என்றாவது சொல். ஆனால் உன்னுடைய மதம் சைவம் என்றாவது சொல்ல வேண்டுமா வேண்டாமா? உன்னுடைய மதம் இந்து இல்லை என்று அவர் சொல்லவே இல்லை. இன்றைக்கு யாருக்கும் தெரியவில்லை இந்த கருத்தை. நான் சொல்லுகிறேன், யாருக்கும் தெரியவில்லை. நீ இந்து இல்லை என்று சொன்னால் புரியவில்லை உனக்கு. இப்போ நீ வந்து இந்து சமய அறநிலையத்துறை என்பதை மாற்று. பயந்து விடுவார்கள் நாட்டில். இந்து மோடி வரையிலும் பயந்து விடுவார். சரி வேண்டாம்ப்பா, பிஜேபி கொடியை அவிழ்த்து கொண்டு வந்து விடுங்கள், நாம் வேறு இடங்களில் வைத்துக் கொள்ளலாம். அவன் இந்துவே இல்லை என்று சொல்லுகிறான், அப்புறம் என்ன அங்கே போய் நாம் இந்துத்துவா நடத்துகிறோம் என்று கேட்பார். நீ அதை செய்யவே இல்லை, உனக்கு தெரியவில்லையே. இந்து என்பது நம்முடைய அடிமைப்படுத்தப்படுகின்ற அடிமைப்படுத்தப்பட்ட படுத்துகின்ற சொல் என்றே தெரியவில்லை உனக்கு. பாரதி தானே இந்து என்ற சொல்லை தமிழில் முதல் முதலில் பயன்படுத்துகிறான். பாரதி தானே பா பாரதி காலத்துக்கு முன்பு இந்து என்ப சொல் தமிழ்நாட்டில் இந்து மறுமலர்ச்சி, இந்து மதாபிமான சிங்கத்தை வாழ்த்தப் போகின்ற போது இந்து என்ற சொல்லை பயன்படுத்துகிறான். இந்து என்ற சொல் பாரதியிடம்தான் தமிழில் முதல் முதலாக பயின்றது. ஏனென்றால் அவனுடைய காலத்தில் தான் அந்த சொல் புழக்கத்திற்கு வந்தது, கொஞ்ச காலம் முன்பு. இதெல்லாம் நீங்கள் மறுக்க, உனக்கு ஒரு புது கருத்தும் இல்லையே, சொன்னதை சொல்லி கொண்டிருக்கிறாய். நீ இந்து சமய அறநிலையத்துறை என்று தமிழனுடைய நாட்டில் எதற்காக இருக்க வேண்டும்? இதை நான் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்டாலினை வைத்துக்கொண்டு, ஆவண ராஜாவை வைத்துக்கொண்டு அறிவாலயத்தில் பேசுகிற போது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னேன். உங்களுக்கு புத்தியிலே வேலை இல்லை.
அது கலைஞர், இந்த பேர் வந்து கலைஞர் ஆட்சியில் உருவாக்கப்பட்டதா?
இல்லை இல்லை, இது நீதி கட்சி காலத்திலிருந்தே இந்து சமய இந்து அறநிலையத்துறை என்று இருக்கிறது. அவர்களுக்கு தெரியாது. நீதி கட்சி காலத்தில் திராவிட இன உணர்வு கிடையாது. தென்னிந்திய உரிமை சங்கம் காலத்தில் திராவிட இன உணர்வு கிடையாது. திராவிடம் என்பதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு பின்பு பெரியார் உண்டாக்கிய அந்த கழகத்திற்கு பின்பு தான் தெரிய வருகிறது. ஆனால் அந்த கருத்து அதுக்கு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கால்டுவெல்லால் தமிழ்நாட்டில் ஊன்றப்பட்டிருக்கலாம். கால்டுவெல் தமிழ்நாட்டுக்கு வந்து தானே இதை ஆராய்ச்சி செய்கிறான். அதனால் சொல்கிறேன், உங்களிடம் ஒரு புதுமையும் இல்லை என்று சொல்லுகிறேன். சும்மா சனாதனம் என்பது, சும்மா இந்து மத எதிர்ப்பு என்பது, இந்துத்துவ எதிர்ப்பு என்பது, முதலில் உங்களுடைய துறையிலே இதை இந்து சமயம் என்று தான் நீ சொல்லுகிறாய். இந்து இந்து அறநிலையத்துறை, இந்து ச இந்து சமய அறநிலையத்துறை எதுக்கு இந்து என்று சொல்? யார் இந்து தமிழ்நாட்டில்? பார்ப்பன இந்து, அவனுடைய மதம் மதத்தை வைப்ப நாம் சைவம் வைணவம் இதெல்லாம் சேரும். இதெல்லாம் நான் சொல்லுகிறேன், எவனுக்கு புரிகிறது?
இல்லை, ஆனால் அது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு
ஒரு மனிதன் பாரத மாதா கி ஜே என்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
பாரத மாதா என்ற ஒரு மாதாவே கிடையாது. இந்த சொல்லு பாரதி தான் முதல் முதலே அறிமுகப்படுத்தி பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி என்று பாடுகிறான்.
ம்
பாரதிக்கு முந்திய கால புலவனுக்கு பாரத மாதாவை தெரியாது.
அதற்கு முந்தைய தமிழனெல்லாம் பாரத மாதாவுக்கு பிறந்தானா பிறக்கவில்லையா? தமிழ் மாதாவுக்கு பிறந்தவன் தமிழன். அப்புறம் பாரத மாதா எப்படி வருவாள்? ஒரு மனிதன் ரெண்டு யோனியில் பிறக்க முடியுமா? இதெல்லாம் நான் சொல்லுகிறேன். எவன் கேட்கிறான்? எவன் கேட்கிறான்?
சரி, உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.